ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நீ நான் காதல் இன்றைக்கி எபிசோடில் என்ன நடந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி எபிசோட் ஒன்றும் பெருசாக இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ப்ரோமோவில் காமிச்ச அளவுக்கு இல்லை. எபிசோட் ஸ்டார்டிங்கில் நம்ம அபியும் அனுவும் பேசிகிட்டு இருக்காங்க. அனு வந்து அபி ஏதோ ஸ்ட்ரெஸ்டாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகி, என்ன அபி என்னாச்சுன்னு சொல்லி கேட்கும்பொழுது அபி வந்துட்டு ஒன்றும் இல்லை அனு, பொட்டிக்கில் வந்து மெட்டீரியல்ஸ் வைக்கிறதுக்கு இடம் பத்தலை. ஸோ அதுக்காக பாட்டி வந்து மெட்டீரியல்ஸ் ஷிஃப்ட் பண்ணி வைக்க சொன்னாங்க. அதுக்கு அதை யோசிச்சா தான் அப்படியே பிரமிப்பாக இருக்குது, அதை நினச்சிட்டு இருந்தேன்ற மாதிரி சொல்லி சமாளிக்கிறாங்க. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, முரளிக்கு ஒருத்தன் ஃபோன் பண்ணி மிரட்டுறான். நீ யார், என்ன என்ன பண்ணுறதுக்கு எல்லா விஷயமும் தெரியும், என்கிட்ட எல்லா ஆதாரமும் இருக்குது, நான் கேட்குற பணத்தை கொடுக்கலன்னா உன்னை மாட்டி விட்டுறேன் அப்படின்ற மாதிரி செம்மையாக மிரட்டுறான். முரளியும் வந்து சமாளித்து பார்க்குறான். ஆனால் வேலைக்காகல. ஒரு பக்கம் முரளிக்கு சந்தேகம் வருது, ஒரு வேளை இது அபி பண்ணுற வேலையாக இருக்குமோன்னு சொல்லிட்டு கிச்சன் போய் பார்க்கும்பொழுது தான் அபி இந்த ஃபோனை பண்ணல அப்படின்ற விஷயம் முரளிக்கு தெரிய வருது. ஆக முரளி வேறு ஏதோ பெரிய தப்பு பண்ணியிருக்கான், அதை வச்சு ஒருத்தன் பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிக்கிறான். இன்னொரு பக்கம் இப்போ அபி வீட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க அபியோட அப்பா அம்மா பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த கடை விஷயம்லாம் வந்து கொஞ்சம் பிரச்சனை ஓவர் ஆச்சுன்னா வர்ற பணத்தை வச்சு மாப்பிள்ளைங்களுக்கு நல்லா சீர் பண்ணணுன்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது நடுவில் நடுவில் ஆண்டாள் பார்த்திங்க அப்படின்னா அபியோ ராகவோட பிரச்சனையை வந்து பேசி அப்படியே சமாளிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இங்கே வீட்டில் பாட்டி பார்த்தீங்க அப்படின்னா ராகவுக்காக துலாபாரம் தூக்கணும் அப்படின்ற விஷயத்த சொல்கிறாங்க. ஏன்னு சொல்லி கேட்கும்பொழுது ராகவுக்கு முன்னாடியே ஒரு குழந்தை பிறந்து இறந்து போச்சு. ஸோ அதுக்காக ராகவ் நல்லபடியாக பிறந்து வளர்ந்து அவனுக்கு கல்யாணமாகி 27 வயசு வரும்போது துலாபாரம் தூக்கணும் அப்படின்னு எண்ணியிருந்தாங்க. ஸோ அதை நம்ம பண்ணணும் அப்படின்ற மாதிரி பாட்டியும் சொல்கிறாங்க. ஸோ இதுக்கெல்லாமே வந்து ஒத்துக்கிறாங்க. ஆனால் முரளி பார்த்தீங்கன்னா செம்மையாக டென்ஷன் ஆகுறான். இங்கே முரளியை பார்க்குற அபிக்கு செம்மையாக கோவம் ஆகுது. ஸோ இந்த துலாபாரம் தூக்குறதுக்குள்ளே இந்த முரளியை பற்றி உண்மையாக கண்டுபிடிக்கணும், அட்லீஸ்ட் வந்து இவன் ஞாபகம் மறதி இல்லை அப்படின்றதாச்சும் கண்டுபிடிக்கணும் அப்படின்ற மாதிரி முரளி அபி வந்து ஒரு பிளான் பண்ணுறாங்க. அடுத்ததாக ஆஃபீஸில் ராகவ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஸ்டர்ப்டாக உட்காந்துருக்காரு. அப்போன்னு பார்த்து இந்த லாவண்யா எரிநடுப்பில் எண்ணெய் ஊற்றுற மாதிரி ஏதாச்சும் பேசி ராகவோட கோவத்தை இன்னும் அதிகமாகி தான் இருக்காங்க. அந்நேரம் பார்த்து நம்ம அபி வந்து லஞ்ச் கொண்டு வராங்க. அதை இந்த லாவண்யா தடுத்து நிறுத்தத்துக்கு இப்போ எவ்வளோ ட்ரை பண்ணாலும் வேலைக்கு ஆகலைன்னு தான் சொல்லணும். இப்போ ராகவ் கூப்பிட்டு சாப்பாடு போட சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அபியும் சாப்பிட சொல்கிறாங்க. அப்போது அபி வந்து சாரி கேட்கவும் ராகவ் வந்து பரவாயில்ல அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. ஆனால் அப்பயுமே இந்த லாவண்யா சும்மா இல்லாமல் அபியை வெறுப்பேற்றுறதுக்காகவே சில விஷயங்களை பண்ணாங்க. ஸோ அதோட தான் இன்றைக்கி எபிசோட் முடிச்சிருந்தாங்க. நாளைக்கு எபிசோடில் இப்போ அபி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நேராக வீட்டுக்கு போகிறாங்க. ஆண்டாள் அத்தைக்கிட்ட போயிட்டு இந்த முரளி வந்து நடிக்கிறான்னு தோணுது அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆண்டாள் உனக்கு இப்போ தான் தோணுதா, ஸோ அதுக்கு ஒரு வழி பண்ணலான்னு சொல்லிட்டு முரளியை வாண்டடாக அடித்து தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் அட்மிட் பண்ணுறாங்க. அட்மிட் பண்ணி அவனுக்கு ஹிப்னாட்டிசம் பண்ணி அவன் யார் என்ன அப்படின்னு உண்மையை கண்டுபிடிக்க முயற்சி பண்ணுறாங்க. ஸோ இதில் முரளியோட கடந்த கால வாழ்க்கையை பற்றி அபிக்கு தெரிய வருமா என்ன அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.